உணவே மருந்து என்பதே உண்மை, குறிப்பாக தைராய்டு ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் பொழுது. தைராய்டு ஹார்மோன்களை உருவாக்குகிறது. இது உடல் மெட்டபாலிசம், சக்தி மற்றும் பல உடல் செயல்களை ஒழுங்குபடுத்துகிறது. தைராய்டு குறைவாக அல்லது அதிகமாக செயல்படும் போது உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. தைராய்டு ஹார்மோன்கள் உருவாக அயோடின் தேவைப்படுவதால் அயோடின் உப்பு, கடல் கீரைகள் மற்றும் மீன் போன்ற உணவுகள் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதிகமான அயோடின், குறிப்பாக ஹைபர் தைராய்டிசம் உள்ளவர்களுக்கு பாதகமாக இருக்கலாம். சீலனியம் தைராய்டு ஆரோக்கியத்திற்கு முக்கியமாக தேவை. இது பருப்பு, முட்டை மற்றும் கோழி இறைச்சியில் கிடைக்கும். துத்தநாகமும் தைராய்டு ஹார்மோன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. இது பீன்ஸ், நட்ஸ்கள் மற்றும் முழுதானியங்களில் உள்ளது. தைராய்டு பிரச்சனையுள்ளவர்கள் கோபி, புரோக்கோலி, முருங்கைக்காய் போன்ற காய்கறிகளை அதிகமாக பச்சையாக சாப்பிட வேண்டாம், ஏனெனில் அது ஹார்மோன் உற்பத்தியை குறைக்கலாம். இக்காய்கறிகளை வேகவைத்து சாப்பிடுவது நல்லது. செயற்கை உணவுகள் மற்றும் அதிக சர்க்கரை உணவுகளை தவிர்க்க வேண்டும்.
உடலின் மெட்டபாலிசத்துக்கு நீர் அருந்துவது முக்கியம். தைராய்டு பிரச்சனையுள்ளவர்களுக்கு உடற்பயிற்சியும் மனநலனும் சக்தியையும் அதிகரிக்கும். மன அழுத்தம் குறைக்க வேண்டும், ஏனெனில் அது தைராய்டு ஆரோக்கியத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சரியான நேரத்தில் சாப்பிடுவது மெட்டபாலிசத்தை சீராக வைத்திருக்கும். புரதங்கள், நல்ல கொழுப்புகள் மற்றும் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் நிறைந்த சமநிலையான உணவு சக்தி நிலையை காத்துக்கொள்ள உதவும். நார்ச்சத்து தைராய்டு பிரச்சனையுள்ளவர்களுக்கு உடல் எடையை பராமரிக்க உதவும். சிலருக்கு வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும், அதனால் அதை மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்வது நல்லது. பெரிய உணவுப் பழக்க மாற்றங்களை செய்வதற்கு முன் மருத்துவரை சந்திப்பது அவசியம். தைராய்டு பிரச்சனைகள் வேறுபடும் என்பதால் தனிப்பட்ட மருத்துவ ஆலோசனை அவசியம். கடைசியில், ஆரோக்கியமான உணவு தேர்வுகள் மருந்தைப் போல செயல்பட்டு தைராய்டும் உடல் நலனும் மேம்பட உதவும்.